நேனான்னாம் அது அன்னம் தானா அண்ணே நானே நன்னே நான்னாம் அது அன்னம் தானா அண்ணே நானே நன்னம் தானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
ஏ தாந்தைய சுருளிமலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தடித்தேன் சுப்பிரமணிய வேலா பசுந்தொகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்தருளும் ஐயா முருகையா.
ஹே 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 தாம் செய்ய கண்ணிய மூடானே பல நாளு மச்ச காவடிகள் சன்னதி முன் சுழலும் அந்த காட்சிதானே என்ன சொல்வேன் மாட்சிமை மிகுந்தருளும் கந்தா சிவன் மைந்தா.
ஏ ஏ ஏ தாந்தையர் சுற்றச்சலம் வையாபுரி குளமாம் அதன் சுத்தளவும் பத்தாயிரம் மூலமாம் அதை சுற்றி வந்து காண்பவர்க்கும் மித்தமொரு வையகமா நீதி நீதி.
ஹே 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 தாம் செய்ய மூன்றாம் பாடி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரோகர என்று அந்த முத்தான கோயிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு வள்ளிகேளு.
ஏ ஏ ஏ தந்தையர் கானகத்தில் கண்டேன் ஒரு மானே உனக்காகும் என்று நீ இருந்தேனே அதில் அத்தனையும் தங்க நிறம் முத்து பதைத்திருக்கும் மானே இழந்தேனே.
ஹே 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 தாம் செய்ய பழனி பட்டண கடை வீதி நான் பார்த்ததில்லை எங்கும் இந்த புவியில்.
ஏ ஏ
அந்த பாலகுமாரன் வந்து பதிந்து விளையாடும் வீதி எங்கும் ஜோதி.
ஏ தாந்தையர் பழனி மலை மேல் மேவும் சீலா உன்னை தோத்தடித்தேன் சுப்பிரமணிய வேலா பசுந்தோகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்தருளும் ஐயா முருகையா.
ஹே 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 தாம் செய்ய கொக்கரக்கோ சேவலொன்றை கூவ அங்கே பச்சைமயில் தொகை விரித்தாட அந்த அலைகடல் ஓரத்திலே ஆதிசிவன் தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
ஏ ஏ ஏ தந்தையர் அறுபடை வீடுகளில் ஒன்று அந்த பழனி மலை மீதில் ஏறி நின்று அந்த தை பூச திருநாளில் தங்க தேரு பவானியை கண்டு மனம் மகிழ்ந்து.
ஹே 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 தாம் சீயர் அழகில் சிறந்த சுப்பிரமணியர் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்வதினால் என்ன குற்றம் நேர்ந்திடுமோ வள்ளி வனக்குரத்தி.
ஏ ஏ ஏ தந்தையர் கோவிலுக்கு முன்னால பாரும் அந்த கொத்தரளி பூத்திருக்கும் ஜோராய் அந்த கொத்தரளி பூ எடுத்து கோவிலுக்கு பூஜை செய்ய போவோம் வெகு ஜோராய்.
ஹே ஹே தாம் செய்யார் வானுயர்ந்து நிற்கின்றதோ கம்பமே, அந்த கம்பத்துக்கு மேலாலே ஒரு கும்பமே, அந்த கும்பத்துக்கு மேலாலே தங்கோ கலசம் அதை பாருமே பாடுதோறுமே.
ஏ தாந்தையர் கன்னிகம் உடனே பல நாளும் பச்சை காவடிகள் தன்னதியில் துழலும் அந்த காடலந்த குன்று போகும் மேலிருந்து நின்று காரும் ஐயா முருகையா.
தாம் செய்ய சித்திர படமதனை எடுத்து அந்த தேன்மொழியால் தன் ரூபம் வடித்து அந்த சித்திர படத்தில் வரும் ரத்தின பதக்கம் அறிவாயோ அருள்வாயோ.
ஏ ஏ ஏ தந்தையர் கொக்கரக்கு சேவலன்று கூவ அதில் பச்சை மயில் தொகை விரித்தாட அந்த அலைகடல் ஓரத்திலே ஆதிசிவன் தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
நாம் செய்ய காண வேண்டும் காண வேண்டும் என்று நம்ம கபிலர் மலை ஒரு முறை சென்று அந்த பாலில் தலை முழுகும் பரமன் திருமகனை கண்டு மனம் மகிழ்ந்து.
ஏ ஏ ஏ தந்தையர் மைத்துனா பொட்டுனா வருவாயே கர்ணன் மற்றுள்ளோர் சுகம்தான் சொல்லுவாயே எனதருமை புணந்திரனும் உரிய தண்ணி நோயால் வாட மனந்தளர.
நாம் செய்ய திருப்பூர் மாவட்டம் பாரு, அந்த பல்லடக்கும் பக்கமுள்ள ஊரு நம்ம காட்டூர் புதூரிலே ஆடும் இந்த கும்மியாட்டம் பாரு படுதோறு.
ஏ தந்தையர் அன்னதர்மர் முதலான சுகம்தான் என்று அங்குள்ளோர் சுகம்தான் சொல்லுவாயே எனதருமை புணந்திரனும் உரிய தண்ணி நோயால் வாட மனந்தளர.
தாம் செய்யர் வள்ளி கும்மி ஆட்டம் இங்கே பாரு, கந்த சஷ்டி கலைக்கூடு வந்தேரு, எங்க காராள கண்மணிகள் ஆடும் இந்த கும்மி ஆட்டம் பாரு படுஜோறு.
தந்தையர் இதற்கு நான் என்ன செய்வேன் அச்சுரா, இனி என்னால் ஒன்றும் ஆகாது மாயவா. அந்த ஏந்திலையால் மிக்க கோபம் கொண்டாடும் வந்து சேரும் சொல்லை கேளும்.
நாம் செய்ய பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று நம்ம சிவன் மலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரமன் திருமகனை கண்டு மனம் கொண்டு.
தந்தையர் கொஞ்சி கொஞ்சி கூவுகின்ற குயிலே உன்னை கூவியோரு முத்தம் தரும் மயிலே உந்தன் மும்பத்தானும் என் கண்ணுக்கு கொய்ய கனி என்றிருந்தேன் மயிலே இளங்குயிலே.
நாம் செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நான்னா நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா நன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னன நான்னா.
தன்னே நான்னா.
தந்தையர் அண்ணே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே
அன்னம் தானே நானே நன்னே நான்னா.
ஹே
அன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னா.
ஹே.
நன்னே நான்னா.
தந்தை தகுதிகதோ.
ஹரி ஓம் திகதியதோ.